மறுக்கிறாய்? இதுதான் கேள்வி. நீ பூமி என்பது உன் காலுக்கு கீழே மிதிபடுகிற மண் என்று நினைக்கிறாய். உன்னை பெற்றவள் ஒரே ஒரு தாய், உலக உயிர்களின் தாய். உன் தாயையும் சேர்த்து பெற்றவள் இந்த பூமி தாய் என்பதை நீ மறந்து விடாதே. அரிட்டாப்பட்டி என்பது என்னையா பூச்சி பறவை, இருநூறுக்கும் மேற்பட்ட பறவை, பல்லுயிர் சூழல்ங்கிறான. ஐயா, பூச்சி இல்லைன்னா உனக்கு என்ன, வண்டு இல்லைன்னா உனக்கு என்ன, கொக்கு இல்லைன்னா என்ன, கழுகு இல்லைன்னா என்ன, ஆந்தை இல்லைன்னா என்ன, தவளை இல்லைன்னா என்ன, நண்டு இல்லைன்னா என்ன, பாம்பு இல்லைன்னா என்ன, இது எல்லாம் இல்லை என்றால் நீ இல்லை. காக்கை செத்தால் நீ பார்க்கிறாய், யானை செத்தால் ஒரு செய்தி, புலி செத்தால் சிங்கம் செத்தால் ஒரு செய்தி, அதையெல்லாம் நீ பார்க்கிறாய். ஒரு நாள் இவையெல்லாம் இல்லாவிட்டால் நீ செத்து போவாய், பார்க்க ஒருவனும் இருக்க மாட்டான். உலகம் உன்னுதில்லை தம்பி.